இன்றைக்கி நம்ம எந்த அரசரை பற்றி பார்க்க போகிறோம்னா பல்லவ அரசர்களை பற்றி பார்க்க போகிறோம். பல்லவர் அரசர்களே ரொம்ப சிறந்தவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா மகேந்திரவர்மன் சொல்லுவாங்க. இந்த மகேந்திரவர்மன் நிறைய ஒரு படைக்கு மற்றதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு பதிலாக அவர் கலைக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தார். இன்றைக்கும் பல்லவர்கள் வந்து அரசில் வந்து சிற்பங்கள் அதிகமாக இருக்குது, காஞ்சிபுரத்துக்கு போனால் நிறைய கோயில்கள் இருக்குது அப்படின்னு கே பார்த்தோம்னா அதுக்கு காரணம் வந்து யாருன்னு கேட்டால் நம்ம மகேந்திரவர்ம பல்லவர் தான். மகேந்திரவர்ம பல்லவர் நிறைய குகை கோயில்களை கட்டினார். இந்த குகை கோயில்கள்ங்கிறது எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா மேலேயும் இருக்காது கோயில், கீழவும் இருக்காது, நடுவில் மலையை குடஞ்சி இருக்கும். அதனால தான் வந்து அவருடைய கோயிலில் வந்து ஒரு தனித்துவமாக வந்து காட்சியளிக்கும். அதே மாதிரி அவர் சிற்பத்து கலைக்கும் வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தார். இந்த மாதிரியே அவர் சிற்பத்துக்கு முதல்ல கோயிலுக்கு அதுக்கெல்லாம் வந்து முக்கியத்துவம் கொடுக்கும்போது படையை கவனிக்க மறந்துட்டார். அந்த டைமில் ஒரு எழுச்சிமிகு அரசன் வந்து வடக்கில் உருவாகிறான். அவன் தான் யாருன்னு கேட்டிங்கன்னா இரண்டாம் புலிகேசி. இந்த இரண்டாம் புலிகேசிக்கு வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா எப்படியாவது வந்து காஞ்சிபுரத்தை வந்து தன் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை. அவன் வாதாபியை தலைநகராக கொண்டு ஆட்சி செஞ்சுட்டு இருக்கான். திடீர்னு ஒரு நாள் என்ன பண்ணுறான்னா இரண்டாம் புலிகேசி மகேந்திரவர்ம பல்லவன் நோக்கி படையெடுத்து வரான். படையை பற்றி கொஞ்சமும் கவலைப்படாமல் இருக்காரு. ஆனாலும் வந்து அவர் தேர்ந்த வீரர். ஆனால் இந்த நாட்டை வந்து ரொம்ப ஆசைப்படுறாரு இரண்டாம் புலிகேசி. ஏன்னா நாடு ரொம்ப அழகாக இருக்குது, சிற்ப வளங்கள்லாம் ரொம்ப அதிகமாக அழகாக இருக்குது அப்படிங்கிறதுனால நாட்டை நோக்கி படையெடுத்து வராரு. படையெடுத்து வந்தவர் இப்போ மகேந்திரவர்ம பல்லவனை இப்போ மணிமங்கலம் அப்படிங்கிற இடத்துல ஒரு கத்தியால் குத்திடுறாரு. அதே டைமில் இந்த இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த நரசிம்மவர்மன் ரொம்ப கோவப்படுறாரு. எப்படியாவது தன் தந்தையோடைய சாவுக்கு பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைக்கிறாரு. தந்தையோடைய சாவுக்கு பழி வாங்கணும் அப்படிங்கிறதுனால அவர் என்ன பண்ணுறாரு, படையெல்லாம் திரட்டுறாரு. படையெல்லாம் திரட்டி யானைகளுக்கெல்லாம் வந்து பயிற்சி கொடுக்குறாரு. அந்த யானைக்கெல்லாம் பயிற்சி கொடுக்கறதுக்கு இலங்கை அரசன் அவருக்கு வந்து ரொம்ப உதவி செய்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, வாதாபியை நோக்கி போ போகிறாங்க. வாதாபியை நோக்கி சென்று அவங்க இரண்டாம் புலிகேசியை வந்து கொன்றுடுறாங்க. அதே மாதிரி வாதாபியை வந்து ஃபுல்லாக வந்து கொளுத்திடுறாங்க. இவருடைய வெற்றிக்கு காரணம் யாருன்னு சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா அவருடைய படைத்தளபதி பரஞ்சோதி அப்படிங்கிற அவருடைய படைத்தளபதி தான் இவருடைய வெற்றிக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதனால வந்து இரண்டாம் நரசிம்மவர்மனுக்கு வாதாபி கொண்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெயரும் இருக்கு. இரண்டாம் நரசிம்மவர்மன் அவங்க தந்தையை போலவே வந்து கலைகளுக்கும் மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்தாரு. நிறைய கோயில்கள் கட்டினாரு. மகாபலிபுரத்தில் ஐந்து ஒற்றைக்கல் கோயில் எல்லாமே வந்து கட்டியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா இரண்டாம் நரசிம்மவர்மன் தான். இன்றைக்கான கேள்வி, இரண்டாம் நரசிம்மவர்மனின் படைத்தளபதி பெயர் என்ன? இந்த கேள்விக்கான பதிலை உங்களுடைய நேம், உங்களுடைய ஏஜ், உங்களுடைய குவாலிஃபிகேஷன், உங்களுடைய முழு முகவரியோட திரையில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. முதல்ல சொல்ற மூன்று பேருக்கு விருட்சம் அகாடமியின் சார்பில் பரிசுகள் வழங்கப்படும்.